ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தொகுதி 2 கணக்குகள் பகுதி 1. கற்றல் நோக்கங்கள். வேற்றின பின்னங்களின் கூட்டல் மற்றும் கழித்தல், தகா பின்னங்கள் மற்றும் கலப்பு பின்னங்களை பற்றி புரிந்து கொள்ளுதல், தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக குறிப்பிடுதல் மற்றும் அவற்றின் நேர்மாறு, கலப்பு பின்னங்களில் 4 அடிப்படை செயல்பாடுகள். இவை அனைத்தும் ஒவ்வொரு தலைப்பாக ஒவ்வொரு காணொளியாக நாம் பார்க்கலாம். பின்னம் அறிமுகம். அன்போட பிறந்த நாள் அன்றைக்கு ஒரு கேக் வாங்கி கொண்டாடலாம் அப்படின்னு நினைக்கிறாப்புல. அன்போட பிறந்த நாள், அதுக்கு அவருடைய அப்பா, அம்மா, மாமா ஆகியோர் தனித்தனியாக ஒரே அளவுடைய கட்டிகையை வாங்கினார்கள். பிறந்த நாளுக்காக ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு கேக் எடுத்து வெட்டக்குள்ள அவங்களுடைய நண்பர்கள் 2 பேர் வந்தாங்க. அப்ப அந்த நண்பர்களுக்கு அந்த கேக்கை 2 சம துண்டுகளாக வெட்டினாங்க. பாருங்க, ஒரு கேக்கை 2 சம துண்டுகளாக வெட்டி ஆளுக்கு ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க. ஒரு முழு கேக்னா 1. இப்போ 2 சமம்னா என்ன அர்த்தம்? 2ல 1 ஒரு பாகம், இன்னொன்னு 2ல 1, ஆளுக்கு 1 கொடுத்துட்டாங்க. 3 கட்டிகையில ஒரு கட்டிகை வந்து பிரிச்சு கொடுத்துட்டாங்க. சிறிது நேரத்திற்கு பிறகு 3 நண்பர்கள் வந்தார்கள். மற்றொரு கட்டிகையை எடுத்து 3 சம துண்டுகளாக வெட்டி அவர்களுக்கு துண்டுகளை அளித்தார். ஒரு கேக் எடுத்து இப்ப 3ஆ வெட்டிட்டாங்க. 3ஆ வெட்டி ஆளுக்கு ஒரு ஒரு துண்டு, 3ல் 1, 3ல் 1, 3ல் 1 என சம துண்டுகளாக வெட்டி கொடுத்து விட்டார். இதுவரை 2 கேக் தீர்ந்து விட்டது. வீட்டில் மேலும் ஒரு கட்டிகை இருந்தது. எனவே அன்பு அந்த கட்டிகையை 4 குடும்ப உறுப்பினர்களோடு பங்கிட்டுக் கொள்ள விரும்பினார். மூன்றாவது கட்டிகையை 4 சம துண்டுகளாக வெட்டி அவர்களுக்கு பகிர்ந்து கொண்டார்கள்.
நான்கா பிரிச்சுட்டாங்க. இப்போ ஆளுக்கு ஒன்று எப்படி வரும்? 4ல் 1, 4ல் 1, 4ல் 1 என ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். இப்போ 3 கட்டிகளையும் விழாவின் மொத்த பங்கேற்பார்களும் சமமாக பிரித்தால் ஒவ்வொருவரும் பெறும் பங்கு யாது? பாருங்க, எல்லாத்துக்கும் சமமா பிரிக்கணும்னா எப்படி பிரிக்கலாம் பாருங்க. எத்தனை துண்டு வருது? மொத்தம் 27 துண்டுகள் வருது. இதுல இருப்பவர்கள் 9 பேர். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் சமமா கொடுக்கணும்னா இந்த 3 விதமான கட்டிகளில் கேக், 3 விதமான கேக்குகளில் இருந்து ஒருத்தருக்கு ஒவ்வொரு துண்டு என 3 துண்டு கிடைக்கும். அப்போ மொத்தம் 27 துண்டுகள்ல ஒருத்தருக்கு எவ்வளவு கிடைக்கும்? 3 துண்டுகள் கிடைக்கும். பின்னம் அப்படின்னா ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னா தொகுதி, பகுதி. இத எளிதாக மனதில் வச்சுக்கணும்னா தொப்பி எங்க இருக்கும்? எங்க இருக்கும்? தொப்பி தலைமையில இருக்கும். அப்ப அதை தொகுதி ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, பாதம் எங்க இருக்கும்? கீழே இருக்கும். அப்ப அதை பகுதின்னு வச்சுக்கலாம். அப்ப நமக்கு ஞாபகம் ஈஸியா மறந்துடக்கூடாது. தொப்பி அப்படின்னா தொகுதி, பாதம் அப்படின்னா பகுதி. பின்னம் என்பது ஒரு முழு பகுதியை மேலும் சமமாக பிரிப்பது பின்னம். இப்போ இதுல 0லிருந்து 1, அதாவது ஒரு முழு பகுதி. இந்த முழு பகுதியை இப்ப நாம இரண்டா பிரிச்சிருக்கிறோம். இரண்டா பிரிச்சோம் அப்படின்னாக்கா 0லிருந்து 1/2 வரைக்கும் 1, 1/2லேருந்து 2/2 வரைக்கும் 1. இப்போ இதே பகுதியை சமமா மூணா பிரிக்க போகுது. மூணா பிரிச்சா பாருங்க, 1, 2, 3, 3ல் 1, 3ல் 2, 3ல் 3. இதே நான்கா சமமாக பிரிக்கிறோம். 4 சமமாக பிரித்தோம் அப்படின்னாக்கா 4ல் 1, 4ல் 2, 4ல் 3. இதே 5 சமபாகமாக பிரிக்கிறோம், இந்த மாதிரி வருது. அடுத்து 6 சமபாகமாக பிரிக்கிறோம், இந்த மாதிரி வருது. அதுக்கடுத்து 7 சமபாகமாக பிரிக்கிறோம். அடுத்து 8 சமபாகமாக பிரிக்கிறோம்.
அதுக்கடுத்து 9 சம பாகமாக பிரிக்கிறோம். அதுக்கடுத்து 10 சம பாகமாக பிரிக்கிறோம். அப்போ ஒரு முழு எண், அதாவது ஒரு முழு பகுதி, அதை எத்தனை பாகமாக வேணாலும் பிரிச்சுக்கலாம். சம பாகங்களா பிரிக்கிறது அதுதான் பின்னம். ஒரு முழு பகுதியை சம பாகங்களா பிரிக்கிறோம். ஒரு முழு பொருளை சம பகுதிகளாக பிரித்து அதில் ஒவ்வொரு பகுதியும் பின்னம் என்று சொல்லுவோம். இப்போ இதில் பாருங்க, 2ல் 1, ஒரு ஒரு பகுதியும் 2ல் 1ன்னு சொல்லுவோம். முழு பகுதியை ரெண்டா பிரிச்சிருக்குது. அதுக்கடுத்து 4 சரி பாதியா பிரிக்க போறோம். இது 1 1 4ல் 1 4ல் 1ன்னு சொல்லுவோம். இதுவும் 4ல் 1 4ல் 1. மொத்தம் 4 சம பாகமா பிரிச்சிருக்கிறோம். ஒரு முழு பகுதியை சரி பாதியா பிரிக்கிறதா என்னன்னு சொல்லியிருக்கோம், பின்னம். அதுக்கடுத்து இந்த முழு பொருளை 3 பகுதியா பிரிக்கிறோம். 3ஆ பிரிச்சாச்சு. இதுல ஒவ்வொன்றையும் என்ன சொல்லுவோம், 3ல் 1. பிரித்த ஒவ்வொரு பகுதியையும் 3ல் 1. பின்வரும் குடுவையை பார்த்து அவற்றில் உள்ள நீரின் அளவினை பின்னமாக எழுதி அதனை ஏறு வரிசையில் அமைக்கணும். சரி, முதல் குடுவை பாருங்க, இதிலே அளவு எழுதப்பட்டிருக்கு. 100, 200, 300ன்னு சொல்லிட்டு 10 அளவுகள் இருக்கு. அப்போ இந்த குடுவைய அளவு வந்து 10ஆ பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ முதல் குடுவையில் உள்ள நீரினுடைய அளவு பாருங்க, எவ்வளோ இருக்கு? 10ல 10. மொத்தம் 10ஆ பிரிச்சிருக்கு, ஃபுல்லாவே இருக்கு. 10 பாகம் ஃபுல்லா இருக்கிறதால 10ல 10ன்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, 2 தான் பிரிச்சிருக்கு. அப்போ 10ல 2, மொத்தம் 10, அதுல 2. அதுக்கடுத்து பாருங்க எவ்வளோ? 10ல 7. அதுக்கடுத்து பார்க்கலாமா? 10ல 5. ஸோ இதுல உள்ள அனைத்து குடுவையிலும் உள்ள நீரின் அளவை குறிச்சாச்சு. இப்ப இத ஏறு வரிசையில எழுதணும். ஏறு வரிசையில என்ன அர்த்தம்? சிறிய அளவுல பெரிய அளவு வரைக்கும் எழுதணும். இப்போ இந்த குடுவையை இடமாற்றி வச்சு அளவை நம்ம கரெக்டா எழுதணும். முத குடுவை 10ல 2, ரெண்டாவது குடுவை 10ல 5, மூன்றாவது குடுவை 10ல் 7. அடுத்த குடுவை 10ல் 10 என இடமாற்றம் வச்சு நாம வரிசைப்படி ஏறு வரிசையில் நம்ம சொல்லலாம். 10ல் 2, அதை விட அதிகம் 10ல் 5, அதை விட அதிகம் 10ல் 7, அதை விட அதிகம் 10ல் 10. இதுக்கு பேர் தான் ஏறு வரி. பின் வருவனவற்றை உற்று நோக்கி அதில் நிழலிடப்பட்ட பகுதிகளை பின்னமாக குறிப்பிட வேண்டும். முதல் படம் பாருங்க, மொத்தம் எத்தனைன்றதை கவுண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நிழலிடப்பட்டது எத்தனைன்னு கவுண்ட் பண்ணிக்கணும். மொத்தம்ன்றது எதில் வரணும்? பகுதியில் வரணும். வண்ணம் அடித்தது வந்து தொகுதியில் வரணும். ஸோ அதுதான் நம்ம பின்னமாக எழுதுறது. இப்போ முதல் படத்தில் மொத்தம் பாருங்க, 1 2 3 4 5 6 7 8. 8 வந்து எங்கே வரணும்? பகுதியில் வரணும். வண்ணம் அடித்தது 3, அது தொகுதியில் வரணும். அதே போல் அடுத்த படம் பாருங்க, மொத்தம் எத்தனைன்னு எண்ணிக்கிட்டு பகுதியில் போடுங்க, வண்ணம் அடித்ததை தொகுதியில் போடுங்க. 9ல் 5. அடுத்த படம் தயாரா? 9ல் 3, 15ல் 5. பின் வருவனவற்றின் நிழலிடப்பட்ட பகுதியினை பின்னமாக எழுது. முதல் படம் எத்தனை மொத்தம்? 3. அதுல நிழலிடப்பட்டது 2. இப்போ 3ல் 2. மொத்தமா பிரிக்கப்பட்டது பகுதியில் எழுதணும், வண்ணம் அடித்தது தொகுதியில் எழுதணும். 4ல் 3, 5ல் 4. இப்ப இங்க ஒரு படம் பாருங்க, ஒரு படம். இந்த படத்துல மொத்தம் எத்தனை புள்ளிகள் இருக்குதுன்னு மொத்தம் எண்ணணும். அதுல மொத்தம் என்னென்ன புள்ளி வந்து எங்க வரணும்? பகுதியில வரணும். இந்த முக்கோண படம் போட்டிருக்கு பாருங்க, அதுக்குள்ள இருக்கிற புள்ளிகளை மட்டும் எண்ணி தொகுதியில போடணும். மொத்தம் 24 புள்ளி, முக்கோணத்துக்குள்ள மொத்தம் 6 புள்ளி இருக்கு. அப்ப எனவே 24ல் 6. பின் வருவனவற்றில் நிழலிடப்பட்ட பகுதிகளை குறிக்கும் பின்னங்களை காண்க. இதுவும் அதே போலதான் 1 2 3 4 5 6 7 8. மொத்தம் 8ஆ பிரிச்சிருக்கு. அந்த 8ல 2 மட்டும்தான் நிழலிடப்பட்டிருக்கு. 8ல 2.
அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றில் நிழலிடப்படாத பகுதிகளை குறிக்கும் பின்னங்களை காண். நல்லா கவனிச்சிங்க, நிழலிடப்படாத. அப்ப மொத்தம் எத்தனை? 8. நிழலிடப்படாத எத்தனை இருக்கு பாரு, வெள்ளை நிறத்துல இருக்கிறது 1, 2, 3, 4, 5, 6.